யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் குறித்து தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரையில் இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இருநூற்று நாற்பது மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அதற்கமைய மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞாவண்ணா, ரணிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்திற்கு விஜயம் மேற்கொண்டு ஆராயப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.